Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் என்ன weightloss recipe பார்க்க போகிறோன்னா ஒரு vegetable fry தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு டின்னருக்கு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மிட் மார்னிங்கில் பசிக்கும் போது எடுக்கலாம், evening snacks ஆகவும் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. weightloss இருக்கிறவங்க தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சமான எண்ணெயை சேர்த்து நம்ம செய்கிறதால இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. வாங்க இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் ஆட் பண்ணணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு panneer ஐ வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே கடாயிலேயே தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுலேயே பொடியாக நறுக்கின பூண்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டை வந்து இதில் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பூண்டு ஓரளவுக்கு வதங்கின பிறகு ஒரு கால் கப்பு வெங்காயத்தை வந்து க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து ப்ரோக்லி ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. இந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேரட் வந்து கொஞ்சம் நீல வாக்கில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சைஸில் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் கப்பு பீன்ஸை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பேபி கார்ன் வந்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி. அதே மாதிரி கேப்சிகம் வந்து ஒரு கேப்சிகம் வந்து கலர் கேப்சிகம் கிடைச்சாலும் யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா பச்சை கலர் கேப்சிகம் இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்குங்க. ஓரிகனும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் ஆட் பண்ணியிருக்க வெஜிடபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு இதில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நூக்கல் ஆட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மஷ்ரூமு, இந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளுக்கே தெரியும் காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வருதுன்னும் போது இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து மூடி வச்சிருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஓரளவுக்கு காய் வந்து ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வெந்து வந்துடணும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வந்து ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம்ல ஃப்ரை பண்ணி panneer க்யூப்ஸை, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு recipe தான். உங்களுக்கு பசிக்கும் போது சட்டுன்னு ஒரு நாலு காயை எடுத்து போட்டு இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி நீங்கள் சாப்பிட வேண்டியதான். இது ரொம்ப குக் ஆகிடக்கூடாது, ஓரளவுக்கு தான் வந்து வேக விடணும். காய் வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக வேக விடக்கூடாது.
இந்த மாதிரி ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து சுட சுட சாப்பிட வேண்டியதான். ஒரு அருமையான vegetable fry recipe இது. இந்த recipe பார்த்தீங்கன்னா அது வெயிட் லாஸ்க்கு மட்டும் கிடையாது, சுகர் பேஷண்ட்டும் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து அதிகமான நம்ம காய் சேர்த்து சாப்பிட்றதால நம்ம ஹெல்த்துக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வந்து இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஒரு முக்கால்வாசி பதத்தில் சாப்பிட்றதால இதோடைய எல்லா சத்துமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை தாராளமாக வெயிட் லாஸில் இருக்கிறவங்க எடுத்துக்குங்க. இதில் இருக்க விட்டமின்ஸு, ஊட்டச்சத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இதில் புரதச்சத்தும் அதிகமாக இருக்கிறதால நம்ம வந்து உணவில் வந்து இதை வாரத்துக்கு நாலு முறை அஞ்சு முறை நீங்கள் டெய்லி கூட எடுத்துக்கலாம். ஈவினிங் எடுத்துக்கலாம், இல்லை நைட்டுக்கு டின்னருக்காக எடுத்துக்கலாம். பசிக்கும் போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. தாராளமாக உங்களுக்கு நீங்கள் weightloss எந்த ஒர்க் அவுட்டும் பண்ணாமல் உங்களுக்கு சீக்கிரமாகவே வெயிட் லாஸ்லாம் ஆகுறதுக்கு இந்த recipes லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்க weightloss recipes உம் நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.